ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 18 Hindi. So இந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் 18 ஹிந்தியில் நேற்று நடந்த எபிசோட் ரிவ்யூ பற்றி தான் கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி எபிசோடோடைய ஹைலைட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு டைம் கார்டை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதுவும் ஸ்ருதிகாவுக்கு ஒரு ஃபேவரட்டான ஒரு டைம் கார்டு அப்படின்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஸோ ஸ்ருதிகாவுக்கு கிடைத்த ஒரு முதல் வெற்றி அப்படின்ற மாதிரி நான் கண்டிப்பாக சொல்லுவேன். ஒரு அதிரடி வெற்றி கூட சொல்லலாம். ஏன்னா இந்த வாரம் எப்படி வந்து கேம் மாறப்போகுது அப்படின்ற மாதிரி நம்மளாம் யோசிச்சுட்டு இருக்கோம். ஸ்ருதிகா எப்படி ஆட போகிறாங்க, ஏன்னா இது ரொம்ப குரூஷியலான ஒரு வீக்கு. ஸோ அதை ஒரு பாசிட்டிவ் வேல வந்து ஆட் பண்ணுற மாதிரி நம்ம டைம் கார்டு வந்து ஸ்ருதிகாவுக்கு ஈஸியாக ஒரு பிளான் வந்து போட்டு கொடுத்து சும்மா ஆல்டர் பண்ணி கிருட்டு கிருட்டு கிருட்டுன்னு கேம் வந்து போகும் அப்படிங்கிறத நம்ம வந்து நம்பலாம். ஸோ டைம் கார்டுக்கான ஒரு டாஸ்க் வந்து கொடுக்கப்படுது. 5 பேர் செலக்ட் ஆயிருந்தாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த 5 பேருக்கும் வந்து ஒரு டாஸ்க் கொடுக்கப்படுது. ஸோ அதுவும் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது அப்படிங்கிறது தான். ஓடி பிடிச்சி வச்சு அதை எவன் லெட்டர் எடுக்கிறானோ அந்த லெட்டரை படித்து அவன் ப்ரூவ் பண்ணணும். அப்படி ப்ரூவ் பண்ணல அப்படின்னா அவனை ஸ்விமிங் பூலில் தள்ளி விட்ருவாங்க அப்படிங்கிறது தான் டாஸ்க்கு. ஸோ என்னடா இது, அதுக்கு எதுக்குடா பேஸ்ட்டு டூத் பேஸ்ட்டு எல்லாம் போட்டு தேய்ச்சிட்டு இருக்கீங்க கர கர கரன்னு. அதுவும் இல்லாமல் நிறைய பேர் ஒட்டி இழுத்தாக செஞ்சாங்க கரெக்ட் கரண்ட் புரட்டுன்னு. அதே கொஞ்சம் பயமாக இருந்தது அப்படிங்கிறது தான். கடைசி இந்த டாஸ்க் பண்ணாதான் டைம் கார்டு அப்படின்ட்டாங்க. அப்புறம் எல்லாம் தெரிஞ்சு போயிட்டாங்க. ஆனால் பாவிகளா டேய், இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்துருக்கலாம் மேடா, இவ்வளோ நாள் கழிச்சு இதை சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு நிறைய பேருக்கு. ஸோ அது ஒன்று. அடுத்து சின்ன சின்ன ஃபைட்டு, கரணுக்கும் ரஜத்துக்கும் ஒரு ஃபைட்டு. அப்புறம் ஷில்பா லாஸ்ட்டாக உட்காந்து அழுக விவியன் கிட்ட ஒரே கேள்வி தான் கேட்டுட்டு இருக்கு உட்காந்து அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து டைம் கார்டுக்கான விறுவிறுப்பான டாஸ்க் இவ்வளோ தான் நடந்துச்சு. ஸோ டைம் கார்டாக டிக் விஜய் அவர்கள் வந்து தேர்வு ஆக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான். ஸோ 3 வைல்டு கார்டு இந்த வட்டம் டைம் கார்டில் கிடையாது அப்படின்றதுனால 5 பேர் மோதுகிறார்கள். கரண், அவினாஷ், ரஜத் கிடையாது, விவியன், அப்புறம் பகா, அப்புறம் வந்து ஈஷா. ஸோ இந்த 5 பேர் தான் வந்து மோதிக்கொள்கிறார்கள். மொதல் எபிசோடு ஓப்பன் பண்ணோடனே சும்மா கரணுக்கும் ரஜத்துக்கும் சண்டை. ஸோ கரண் வந்து பார்த்தீங்கன்னா, டேய் நான்லாம் ஊரில் எவ்வளோ பெரிய ரவுடி தெரியுமாடா அப்படின்ற மாதிரி சொல்லாமல், எனக்கெல்லாம் அவ்வளோ கான்டாக்ட் இருக்குடா, எனக்கு ஐஜியை தெரியும், ஆனால் எனக்கு தான் அவர் தெரியாது அப்படின்ற மாதிரி விவேக் சொல்லுவார்ல, அந்த மாதிரி எங்கள் அம்மாவுக்கு போலீஸில் தெரியும், எனக்கு ஆளை தெரியும்டா, நீ வெளியே வாடா, உன்னை போட்டு உரிச்சு எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாரு. ரஜத் வந்து எப்பயுமே அப்படியே நெஞ்ச நிமித்தி காங்காங் மாதிரி, வந்து காங்காங்கா கிங்காங் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு நடப்பான். இப்போ இதை பார்த்தோன்னே அப்படியே பம்பிட்டு உட்காந்துட்டான் பின்னாடி திரும்பி, டேய் என்னடா நீ உட்காந்துட்ட அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. பயந்துட்டு அப்படியே பின்னாடி போகிறான், ஐயா என்ன விட்டுரு அப்படின்ட்டு. வெளியே போய் டிக் விஜய் கிட்ட, உனக்கு தெரியல நான் போலீஸ் கேஸில் உள்ளே போயிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்றான். ஆ தெரியுமேடா அப்படின்றேன். உடனே இன்னொரு சம்பவம் நடக்க போகுது அப்படின்றான். என்னடா ஆச்சு, கரண் வீர் ஓவரா பேசிகிட்டு இருக்கான்டா, என்ன ஓவரா பண்ணிட்டு இருக்கான், நான் வெளியே வந்து ஒரு சம்பவம் பண்ண போறேன்றான். டேய் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்ததே திருந்துருக்குதான்டா, இது ஏன்டா இப்படி பண்ணுற அப்படின்னோடனே, அதெல்லாம் முடியாது, அவன் ஓவரா பண்ணுறான்டா, அவனை போட்டு மாங்காய் எடுக்காம விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே டிக் விஜய் வந்து அலர்ட் ஆயிக்கடா ஆறுமுகம், அலர்ட் ஆயிக்கோ அப்படின்ற மாதிரி பின்னாடியே போயிடுறேன். சரியா, இவனை இவன்ட்ட சண்டை போட்டால் நம்மளை வந்து ஊக்கு வாங்கி நம்மளை முடிச்சு விட்டுருவான் சோழி அப்படின்ற மாதிரி அப்படியே பின்னாடி போய்க்கூடா அப்படின்ற மாதிரி ஒரே ஓட்டமாக பின்னாடி ஓடிட்டான். ஏன்னா ரஜத் வந்து எப்பயுமே தெரியும் ஒரு பயங்கரமான ஒரு பிளேயர் அப்படிங்கிறது. ஸோ ஹிந்தி பிக் பாஸும் அதே மாதிரி தான் இருக்காங்க. தமிழ் பிக் பாஸில் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேஸ் வாங்கினவன் தான் உள்ளே எடுக்கிறாங்களோ அதே மாதிரியே ஹிந்தி பிக் பாஸ்லேயும் கேஸ் வாங்கினவன் தான் உள்ளே எடுக்கணும் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது நமக்கும் வந்து எடடடடா சை அப்படின்ற மாதிரி எத்தனை பேருக்கு தோணுச்சு அப்படிங்கிறது தெரியல. ஆனால் எனக்கு அந்த ஃபீல் ஆச்சு, அவங்க பயந்து அப்படியே ஓடுனது அப்படிங்கிறது. அப்புறம் 5 பேர் டைம் கார்டு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். டிக் விஜய், அப்புறம் நம்ம பகா, அப்புறம் அவினாஷ், கரண், விவியன் வந்து போயிட்டான்ல, விவியன் கிடையாது சரியா, அதுக்கு பதிலாக தான் நம்ம ஈஷா நினைக்கிறேன். ஆமாம், விவியன் நேற்று அவுட் ஆகிட்டான், கரெக்ட். சரி, அவன் தான் வெளியே வந்துட்டான்ல அந்த கேஜ்லேருந்து, நான் வெளியே வந்துக்கிறேன் அப்படின்ட்டு. அந்த அப்புறம் அந்த டாஸ்க் நிப்பாட்டாங்க. கரனுக்கு நேற்றெல்லாம் வந்து அந்த புடவை வெட்டி விட்டுருந்தாங்க பாருங்க, அதெல்லாம் காமெடியாக இருந்தது. ஃபர்ஸ்ட் என்னன்னா லெட்டர் ஒன்று வச்சிருப்பாங்க. ஒரு பசர் அடித்தோடனே ஓடி வந்து அந்த லெட்டர் எடுக்கணும். யார் மொதல் எடுக்கிறாலோ அவங்க தான் சரியா. மொதல் வந்து பார்த்தீங்கன்னா பசர் அடிக்கப்படுது, விவியன் வந்து லெட்டர் எடுத்து போடுறான் வந்து அவனை செத்தடா அப்படின்ற மாதிரி. கேவி அதாவது ரிலேஷன்ஷிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்குறானா அப்படின்ற மாதிரி தான் அந்த இது ப்ரூவ் பண்ணணும் அவனுக்கு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா கேவி வந்து அதை தவறுகிறார். ஏன் அப்படின்னா சும்மு கிட்ட போய் கேட்குறாரு, ஏய் நான் கப் அடிச்சா நீ எனக்கு கப்பு கொடுத்துருவல, உனக்கு கொடுத்தல எனக்கு கொடுத்துருவலன்றாரு. ஆமாங்குது சும்மு. அடுத்து சில்பா கிட்ட கேட்குறாரு, என்னம்மா நீ ஓகே தானே கப்பு அடிச்சா எனக்கு கொடுத்துருவல அப்படின்னா சில்பா ஆமாங்குது. உடனே விவியன் ஒரே ஒரு பாயிண்ட்ல கேட்குறான், நீங்கள் என்ன அப்போ அதுக்கு நாமினேட் பண்ணீங்க? அவன் பேச தெரியல, ஆப் கே கிசான் ஹே ரகுதா தா அப்படிம்பா. அந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்குறான். என்ன அப்படின்னா அந்த மாதிரி என்ன நீங்கள் மட்டும் செஞ்சு சில்பா நாமினேட் பண்ணீங்க கரணை, இப்போ என்ன கப்பு கொடுக்குறீங்க அப்படின்ட்டான். அதோட முடிஞ்சு போச்சு. அப்புறம் அவனையும் கழுவி ஊற்றுறான் கேவியும், டேய் இங்கே வந்து உங்களை எத்தனை நாளாக தெரியும் உனக்கு சில்பாவையும் பேர் என்ன இன்னொரு பொண்ணு சும்மையும், என்னமோ பெருசாக அப்படியே நம்ம கப்பு கொடுக்குறாங்க போடுவாங்க. நமக்கு ரெண்டு பேரும் 12 வருஷம் ரிலேஷன்ஷிப் மூதேவி, நானும் நீ எப்படி பழகியிருக்கோம், தாயா மண்ணா சேயா இதாக பழகியிருக்கோம், நீ என்ன இங்கே வந்துட்டு என்ன என்கிட்டயே சொல்லிட்டு தள்ளி தள்ளி விட்டுறேன் கேவியை உள்ளே வந்துடுறேன். அடுத்து சும்முக்கு வந்து ஈஷாவுடைய இது வருது சரியா. அவினாஷ் அண்ட் நம்ம அலைஸ் இருக்காங்கல்ல, அவினாஷ் அண்ட் அலைஸ் இவங்களுடைய ரிலேஷன்ஷிப் வந்து இவங்க டிபெண்ட் பண்ணி தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி ப்ரூவ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே அதுக்கு அழகாக சும்மா வந்து சொல்லிருச்சு, இவன் கூட தான் சுற்றிட்டு இருக்கான் ஜோவால, அவனை கோர்த்து விடு அப்படின்னு சொல்லிட்டு அவனை தள்ளி விட்டாங்க. முடிஞ்சிச்சு, ஈசா காலி. சரி, அடுத்து சாரா அவினாஷ்க்கு வருது. என்ன அப்படின்னா அன்வான்டாக அலைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெட்டி பீஸாக இருக்குது, வெட்டி முண்டை வீணா போன தண்டை மாதிரி ஒட்டிகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒன்று வருது. அதையும் சாரா ஈஸியாக அடிச்சு ப்ரூவ் பண்ணி, ஏன்னா அலைஸ் அவினாஷ் ஈசாங்கிறது 3 பேருமே வந்து ஒரே கூட்டில் ஒரு மட்டை தானே, அதனால ஈஸியாக அவங்களே அடிச்சு தூக்கி போட்டு அவினாஷையும் வந்து அதையும் தள்ளி விட்டுறாங்க. ஸோ ஈசா காலி, அவினாஷ் காலி, கேவி காலி. அப்போ கடைசியாக இருக்கிறது பாகாவும் நம்ம பகபகாவும் டிகி விஜயும் தான் வந்து கடைசியாக இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து ஸ்ருதிகா ஓடினேன் ஓடினேன் எல்லை வரையும் ஓடினேன் அப்படின்ற மாதிரி ஓடுறாங்க. ஆனாலும் ரஜத் வந்து பார்த்தீங்கன்னா அவன் எருமாடு கணக்கா என்னடா நம்மளை தள்ளி விட்டு ஓடுறான் ஒருத்தன், ஆக்சுவலி நான் தாண்டா முன்னாடி பண்ணுவேன் இவன் ஏன்டா போகிறேன் அப்படின்ற மாதிரி கிட்டு கிட்டு கிட்டுன்னு ஓடி போய் பிடிச்சிட்றான். பிடிச்சி அடுத்து எடுத்துறான். எடுத்து லெட்டரை பிடிச்சதுக்கா பகா பற்றியே இல்லை, அது லெட்டரில் சில்பா பற்றி இருக்குது. என்னடா அது சம்மந்தமே இல்லாமல் இருக்குன்ட்டு சில்பா விவியனா கரணா அப்படின்ற மாதிரி ஒரு மாடுலேஷன்ஸில் வருது. அதை பார்த்து இவன் கன்ஃபியூஸ் ஆகிட்டான். ஐயோ என்னடா அது விவியனா கரணாவா, சரி நம்ம போராடுவோம் அப்படின்ற மாதிரி சில்பா கிட்ட போய் என்னம்மா உனக்கு விவியனா கரணா அப்படின்றாங்க.
அதாவது எப்படி ப்ரூவ் பண்ணணும்னா விவியன் அல்ல கரண் ரெண்டு பேர்லையும் ஆமான்னு சொல்லணும். விவியன் சொல்லணும், இல்லை கரண் சொல்லணும். விவியன் கரண் இழுத்துக்கூடாது அப்படின்னு சொன்னால் அவங்க இழுத்துக்கிட்டாங்க. சில்பா எனக்கு விவியனும் பிடிக்கும் கரணையும் பிடிக்கும்னோடனே முடிஞ்சு போச்சு, பகா தள்ளி விட்டுறாங்க, அவ்வளோதான். அடுத்து யார் இருக்கா? டிக் விஜய், அவன் தான் டைம் கார்டு அப்படின்றத அரியாசனம் ஏறுறாரு. ஸோ டைம் கார்டாக விவியன், அப்புறம் ரஜத், அதுக்கடுத்து நம்ம டிக் விஜய் அவர்கள் வந்து வந்திருக்காரு அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது நமக்கும் வந்து அவ்வளோதான், இனிமேல் கேம் எங்கேயோ தூக்கிட்டு போகிறான்டா அவன் வந்து ரஜத் தான்டா அவனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணான் அதனால் ரஜத்துக்கு வந்து அவன் ஏதாவது கொடுப்பான், பர்கரை தூக்கி கொடுப்பான். ஏன்னா பர்கர் ஊட்டணுங்கிறது ஒரு டைம் கார்டுக்கான ஒரு விஷயம். யாருக்கு ஊட்டுறான்னு பார்த்தா ஸ்ருதிகா கூட்டிட்டேன், மாமா ஸ்ருதிகா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னு சொல்லி கேட்டோம்னா கர்மா. ஏன்னா காஷிஷ் வந்து அவனுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணான் அந்த டீ டாஸ்கில், கரெக்டாக. அவன் ரஜத் வந்து முதுகில் குத்தி திக்விஜய் இது பண்ணான். அப்போ திக்விஜய் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கொடுக்குறியா அவளுக்கு முதுகில் குத்தி, நான் அவன் முதுகில் குத்துறேன்டா அப்படின்ற மாதிரி முதுகில் குத்தி ஷில்பாக்கு பர்கரை ஊட்டிட்டான். ஸோ ஸ்ருதிகாவுக்கு கிடைத்த அதிரடி வெற்றி தான் இது. ஸோ கர்மா வந்து சர்வாயிடுச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகேவா? அடுத்து ஒரு 2 செஷன் வந்து நடக்குது. என்னன்னா ரிலேஷன்ஷிப் பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அது முடிஞ்சிருச்சு, இதோட முடிஞ்சிருச்சு. டைம் கார்டாக வந்து டிக்விஜய் வந்து அறிவிச்சிடுறாங்க. ரிலேஷன்ஷிப்பில் என்னன்னா ஆலைஸும் ஈஷாவும் தலையிட்டு அவளை தள்ளிட்டு போகிறதுக்கே ரொம்ப டைம் ஆகுதுடா அப்படின்ற மாதிரி விவியன் கூட பேசிகிட்டு இருக்கான் அவினாஷ். அப்போ விவியன் சொல்கிறாங்க, இங்கே பாரு, சஜஷன் அவங்க சொல்கிறத எடுத்துக்கலாம், ஆனால் ஃபைனல் டெசிஷன் வந்து நம்ம தான் எடுக்கணும், பார்த்து வச்சுக்கோ, அந்த ரெண்டு பொண்ணுங்களையும் ரொம்ப இன்வால்வ் பண்ணாத அப்படின்றான். சரி ஓகே நான் பார்த்துக்கிறேன்ட்டாங்க ரெண்டு பேர். அது ஒன்று. அடுத்து சில்பா விவியன் கிட்ட வந்து அழுது கிடக்கு உட்காந்து அப்படின்னு. எதுக்குன்னு பார்த்தா ராஜத் வந்து என்கிட்ட சண்டை போட்டும் போது கரண் தான் வந்தான், நீ வந்து பாத்தியா என்ன அப்படிங்குது. உடனே தாய் கிழவி, அது ரைட்டு தாய் கிழவி, நீ எனக்கு என்ன வந்து செஞ்சாங்கல்ல, அப்போ நீ வந்து ஏதாவது பேசுனியா, நீ மட்டும் வரமாட்டே நான் மட்டும் உனக்காக வரணுமா அப்படின்னா ஒரே போடா போட்டு விட்டேன். ஸோ இதோட எபிசோட் முடிஞ்சிருச்சு. உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். பாய்.